குட் மார்னிங் சார் என் பெயர் சிவகுமார் ஐம் ஃப்ரம் ஹொசூர் இந்த ஏஎல்பியை வந்து எங்களுக்கு புரிஞ்சு யூடியூப்பில் பார்த்தோம் அதில் வந்து பார்த்தோம்னா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் லக்னம் வளரும் அப்படின்றது புரிஞ்சுருந்தது அதனால் என்னுடைய ஒய்ஃப் வந்து முதல்ல கோர்ஸில் நான் சேர்கிறேன் அப்படி சொன்னாங்க அவங்க அவங்க பெயர் ஸ்ரீதேவி அவங்க பேசிக் முடித்து இப்போ அட்வான்ஸ் முடிச்சுருக்காங்க அவங்களுக்கு கிடைச்ச அனுபவமும் அந்த உணர்வதும் உணர்த்துவதும்ன்றதும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடாது அக்செப்ட் பண்ணி வாழணும் அப்படின்றதுனால என்னையும் சேர்ந்து படிக்க சொன்னாங்க ரெண்டு பேருக்கும் புரிதல் இருந்தால் இது வந்து அந்த குடும்பத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அடுத்தவங்களுக்கு நம்ம ஈஸியாக சொல்ல முடியும் அப்படின்றதுனால இந்த கோர்ஸை நானும் சேர்ந்தேன் இந்த கோர்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்து ஒரு எளிமையாகவும் இனிமையாகவும் ஒரு ஸ்ட்ரக்சர்ட் அப்ரோச்சில் அமைஞ்சிருக்குது அதை ஒரு எடுத்து போகிற விதம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்கும் வந்து புரிஞ்சு சாதாரண ஆள் கூட ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து கற்றுண்டு நம்ம இருபத்தஞ்சி நாளில் ஒரு பலன் பார்க்குற விதமாக இந்த கோர்ஸை வந்து அமைஞ்சிருக்கு அதனால் இது ரொம்பவும் பா பாராட்டத்தக்கது இந்த கோர்ஸில் படித்ததுனால எனக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா முன்னாடி ஜாதக கட்டம் தெரியும் ராசி தெரியும் அவ்வளோதான் தெரியும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பஞ்சாங்கனம் என்ன ராசிகள்னா என்ன ராசி அதிபதிகள் நட்சத்திர அதிபதிகள் காரகத்துவம் ஆதிபத்தியம் கர்மா ஜாதக பலன் பார்ப்பது எப்படி அதற்கான ஐந்து விதிகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து நமக்கு அருமையாக சொல்லி கொடுத்து நம்ம அந்த பலன் பார்க்குற அளவுக்கு அந்த ஒவ்வொன்றுத்துக்கும் உள்ள இன்ட்ராக்ஷன் என்ன ஒன்றுக்கும் ஒன்று எப்படி லிங்க் எடுக்கணும் அப்படின்றத செயல்முறை விளக்கத்துடன் ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்தாங்க அதனால் நமக்கு வந்து இது ஒரு ஜாதகம் பார்க்க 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 ஓ இது இப்படி பார்க்கணுமா இதை ஃபர்தராக இப்படி பண்ணணுமா ஓ இதில் இட் இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நமக்கு நுணுக்கமாகவும் ரொம்ப அருமையாகவும் சொல்லிக் கொடுத்தாங்க இது அந்த கர்மாவில் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக இது நம்ம இப்போ செய்த பழைய வினை தான் நமக்கு கர்மாவாக வருது அப்படின்னு மட்டும் நினச்சிருந்தோம் பட் கர்மாலை வந்து நம்ம கடந்த காலம் இருக்குது நிகழ்காலம் இருக்குது எதிர்காலம் இருக்குது அப்படின்றத டி நைன் உணர்த்துவதால் அந்த டி நைன் எங்கே போகும்போது என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்றத நமக்கு புரிஞ்சதுனால கர்மாவுடைய வினைகள் என்ன நம்ம எதை எதை சரி பண்ணிக்க முடியும் எதை சரி பண்ணிக்க முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா புரிஞ்சுது ஸோ நம்ம கரெக்ட் பண்ண முடியாத விஷயத்தை நம்ம மினிமம் பாதுகாப்பற அளவுக்கு ஒரு மினிமமாக எப்படி அளவுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்றது மிகவும் புரிந்தது மெயினாக பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் மற்றும் கோச் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் அனைவருமே பார்த்தா ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒரு நம்மளை வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பில் கொண்டு போய் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு செயல்முறை நம்ம புரிய வச்சு அதன் மூலம் நாம் வந்து புரிஞ்சுனமாகறதை கிராஸ் செக் பண்ணி அவ்வளோ பொறுமையாகவும் இனிமையாகவும் நம்மக்கிட்ட நடந்துக்கிட்டாங்க அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி கோச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆள்களுக்காக ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அப்படின்றதுக்காக ஒரு கோச் அப்படின்றத அமைச்சு அந்த கோச்சு மூலம் இன்ட்ராக்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார்கள் இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து மென்டி அப்படின்ற அப்ரோச் இருக்குது அந்த மாதிரி இந்த கோச் அமைஞ்சிருக்காங்க நம்மளுடைய கேள்விகளுக்கு அவர்கள் தக்க பதிலளிப்பது இல்லாமல் நமக்கு சில அசைன்மெண்ட்லாம் கொடுத்து அதன் மூலம் நம்மளுடைய புரிதலே அவர்களும் விளக்குவரத்துடன் அதில் நமக்கான சில திருத்தங்களையும் செய்து கொடுத்தார்கள் அகல் கோச் அனைவருக்கும் ஒரு நன்றி சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப எளிமையாக ஒரு ஒரு ஃபோனில் நம்ம மினிமம் டேட்டா கொடுத்தா எப்படி நமக்கு வந்து அந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக கிடைக்குமோ அந்த அளவுக்கு எல்லாம் கிடைக்கிது ஒரு ஜாதக கட்டம் அமைஞ்ச உடனே நம்மளால் ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கும் அது உள்ளுக்குள்ள பல விஷயங்கள் சொல்ல பார்த்தோம்னா பத்து வருஷம் ஒரு நட்சத்திர புள்ளி ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் அதை மாதிரி இந்த பிரேக் டவுன் நாள் நாற்பத்தஞ்சு நாள் அப்படி இன்னும் ஃபர்தர் ஃபர்தராக வந்து நம்மளால் தூ மிக துல்லியமாக கணக்கிற அளவுக்கு அந்த சாஃப்ட்வேர் அமைஞ்சிருக்குது இந்த சாஃப்ட்வேரை நம்ம டெக்னாலஜி அருமையாக நல்லா பயன்படுத்தியிருக்காரு இந்த விஷயத்தை கண்டுபிடித்து அதை இந்த சாஃப்ட்வேரில் கொண்டு பொது உடைமூர்த்தி ஐயா ஒரு பெரிய நன்றி இந்த ஏஎல்பி அப்படிங்கிறது நம்ம திருக்குறள் மாதிரி ஒரு பொதுமுறையாக மாற வேண்டும் இது பொது உடைமூர்த்தி ஐயாவர்கள் கண்டுபிடித்தினால் இது ஒரு பொது உடைமையை ஆக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம உலகம் முழுக்கும் இது பரவ வேண்டும் அப்படின்ற எண்ண தெரியும் மாணவர்களாக நாம் அனைவரும் இதை வந்து மென்மேலும் பெருக்க வேண்டும் அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை நம்ம உணர்ந்தது மட்டுமல் அடுத்தது உணர்த்துவது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது ஆகையால் நாம் எல்லாரும் சேர்ந்து இதை மேன்மேலும் பெருக்கும் வெகு வெகு விரைவில் இது உலக நாடுகள் அனைத்திலும் ஏல்பி என்றது ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்கும் இந்த கோர்ஸ் படித்த எனக்கு இந்த வாய்ப்பு நல்கிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோச்சுக்கும் பொதுரை ஐயருக்கும் அனைவருக்கும் நன்றி வாய்ப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி வணக்கம்